Jai Adiparasakthi Mataji கி ஜெய். அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத சாஸ்திரி அனந்த கோடி நமஸ்காரம். மங்கள ரூபிணி மதியணி சூலினி மங்கள பாணிகளே, சங்கட தீர்த்திடும் சதுரியில் வந்திடும் கற்பக காமினியே. அம்பாளை பத்தி கூப்பிடணும். அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதி பராசக்தி பாலயமாம். என்ன அப்படின்னா அம்பாளை கூப்பிடணும் சார். அம்பாளை கூப்பிடணும்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, குத்து விளக்கை பத்தி எல்லாருக்கும் ரகசியங்கள்லாம் தெரியும். புராண ரகசியம் என்ன? குத்து விளக்குல புராண ரகசியம் ஒன்று இருக்கிறது. இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி. இந்த குத்து விளக்கு ஆத்துல வாங்கி கொடுக்குறோம் குழந்தைகளுக்கு, என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? வரிசையில குத்து விளக்கு பெருசா வாங்கி வச்சிருப்பா. ஏன் அப்படின்னா குத்து விளக்குக்கு பெரிய மிகப்பெரிய தத்துவங்கள் புராணங்களிலே சொல்கிறது. நீ எந்த கல்யாணத்துல பார்த்தாலும் சரி, குத்து விளக்கு இல்லாம எதுவுமே நடக்காது. இந்த குத்து விளக்கு மகத்துவம். குத்து விளக்கு மூணு பாகமாக பிரிக்கப்படுகிறது. முதல்ல அந்த அஞ்சு பாகம் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப விசேஷமான பாகம் அந்த அஞ்சு பாகம். அந்த அஞ்சு பாகத்துல அந்த மேலேருந்து அந்த கழுத்து வரைக்கும் இருக்கிறது அம்பாள் துர்காதேவி. அந்த கழுத்திலேருந்து தண்டு பாதம் வரைக்கும் இருக்கக்கூடியது மகாலட்சுமி, ஹிருதய பாகம். பாதபாகமாக மகா சரஸ்வதி, மேலேந்து வருது அம்பாள். சரி, இந்த மகா சக்தியா இருக்கக்கூடிய இந்த குத்து விளக்கத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னா, மூன்று சக்திகளை அம்பாள் பெண்களுக்கு கொடுக்கிறாள். புருஷாவை விட பொம்மநாட்டிக்கு தான் அதிக சக்தியை கொடுக்கிறாள். இது வந்து பவர். எல்லார் வீட்லயும் அந்த குத்து விளக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க நிறைய. பா வீட்டில் பாருங்க, வரிசையில நீங்க வந்து பாத்திரம் வச்சு கொடுக்குறா குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும்னு. அந்த விளக்க கடைசி வரைக்கும் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி இவளுக்கு ஒரு பேத்தி பிறப்பா, அது வரைக்கும் மேலேருந்து எடுக்க மாட்டா. முதல்ல விளக்கு வாங்கி கொடுத்தா விளக்கை ஏத்த விடுங்கள்.
இந்த பொண்ணு ஏத்தின்னு இருந்திருக்காள் ஆத்துல, சுவாமிகிட்ட விளக்கு ஏத்தணும். சார் எங்க ஆத்துல நாலு மாட்டு பொண்ணும், கண்டிப்பா அவாத்துலேருந்து ரெண்டு ரெண்டு செட்டு வாங்கி கொடுத்துருப்போம். ஒரு விளக்கான்னு எடுத்து சுவாமிகிட்ட ஏத்த சொல்லுங்க. பிரசன்னமாக இருப்பார்கள், பிரசன்ன சக்தி பிறக்கும். அதுக்குதான் முதல்ல விளக்கு வாங்கி கொடுக்குறது பிறந்தாத்துல இருந்த. அவ என்ன எடுத்துன்னு வரா தெரியுமா? பிறந்தாத்துல இருந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி மூணு சக்திகளை எடுத்துக்கொண்டு வருகிறாள் பிறந்தாத்துல இருந்த. எதுக்கு இங்க கொண்டு வரா அப்படி தெரியுமா? தன் கணவன் நன்றாக இருக்க வேண்டும். முதல்ல இந்த விளக்குனுடைய மகத்துவமே அதான். ஒரு விளக்குல யாரும் வாங்கி கொடுக்கல, குத்து விளக்கை பத்தி பேசுறேன், அஞ்சு முகத்தை பத்தி. அந்த அஞ்சு முகத்துடைய தத்துவம் என்ன? பொறுமையாக இருக்கிறாள், மாங்கல்ய ஸ்தானத்தை காப்பாற்றுகிறாள், கணவனுடைய தாய் தந்தரை தன் தாய் போல் காப்ப காப்பாற்றுகிறாள், அந்த பந்துக்களுடன் ஒத்துமையாக இருக்கிறாள், அன்ன பரிபாலனம் பண்ணுவாள். அன்ன பரிபாலனம் பண்ணணும். எந்த ஒரு பொண்ணும் கல்யாணம் ஆகி அவன் மாமனாராத்துக்கு போகணும்னா அன்னம் பாலிக்கணும், வயிறு ரொப்பிடணும் எல்லாரோடையும். நீங்க வார்த்தையில பேசுறீங்களோ இல்லையோ, அவளுக்கு சாப்பாடு போடணும். அந்த மதிப்பே தனி. இந்த தீபத்துல ஒரு முகம், அது ஒண்ணு. அடுத்ததாக இந்த குத்து விளக்கினுடைய எப்படி நமக்கு பிரார்த்தனை பண்றது, என்னென்ன பூஜை பண்றது குத்து விளக்குக்கு அப்படின்னா, வளர்பிறையில பஞ்சமி, தேய்பிறையில பஞ்சமி, இந்த ரெண்டு பஞ்சமின்னு வருது பார்த்தீங்களா? தேய்பிறை பஞ்சமி அமாவாசைக்கு அஞ்சாவது நாள், பௌர்ணமிக்கு அஞ்சாவது நாள். அன்னைக்கு இந்த குத்து விளக்கை ஐந்து முகங்கள் ஏற்றி அம்பாளை அர்ச்சனை செய்யுங்கள். தம்பாலத்துல அரிசி போட்டு அது மேல இந்த அம்பாள் விளக்கை ஏத்தி ஊது அந்த குச்சியை வச்சு ஏத்தாதீங்க. ஒரு அகல் விளக்கு பக்கத்துல இந்த தூபக்கால் தீபக்கால்னா இருக்கும். அந்த தீபக்காலில் ஏத்திண்டு தீபக்கால் மூலியமாக அஞ்சு முகத்தை ஏத்தணும். தயவு செய்து இனிமேல் ஊது ஊதுபத்தி இந்த குச்சியை நீட்டி ஏத்தாதீர்கள். தீபத்தை தீப ஜோதியாக தான் காமிக்கணும். அப்படிப்பட்ட இந்த அஞ்சு முகத்தை ஏற்றி அம்பாளை பூஜை செய்யுங்கள். எந்த சுவாமி அம்பாள் பூஜை பண்ணணும்? அம்பாள் தீப ஜோதியாக இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி இந்த மூணு சக்திகளும் வழக்குல இருக்காங்க. கழுத்து பாகம் வரைக்கும் துர்காதேவி, தண்டு பாகத்துல மகாலட்சுமி, பாதபாகம் சரஸ்வதி தேவி. நீங்க அப்படி நினைச்சு பாருங்க அந்த அம்பால தத்துவரூப காட்சி உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய மகா பலன் என்ன? ஏன்னா அந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்க பூஜை பண்ணேன்னா நீங்க என்ன காரியம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஒரு சக்சஸை கொடுக்கும் அந்த அம்பாள்.
அமாவாசைக்கு அஞ்சாவது நாள், அது என்னைக்கா இருந்தாலும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, சனிக்கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு அஷ்டமியே வந்தாலும் அன்னைக்கு panchami tithi. அன்னைக்கு தாம்பாளத்துல, பித்தளை தாம்பாளத்துல அக்ஷதையை போட்டு அஞ்சு முகத்து விளக்கை ஏற்றி மகாலட்சுமி பூஜை செய்யுங்கள். தீபலட்சுமியுடைய பாட்டெல்லாம் இருக்கு, தீபத்துக்குன்னு ஸ்லோகம் இருக்கு. அதை மகாலட்சுமி சோஸ்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து நைவேத்தியம் பண்ணி சுமங்கலிகளுக்கு கொடுங்கள். ஆத்துல ஒரு சுமங்கலிக்கு நீங்க கொடுக்கணும் வெத்தலை பாக்கு. இந்த பஞ்சமியில செஞ்சு பாருங்க, அம்பாள் உங்களுக்கு ஒரு அபார சக்தியை கொடுப்பாள். நீங்களே மாறுவேன். உங்களை பார்த்தோன்னே அவாள்லாம் மாற ஆரம்பிச்சிருவா ஆத்துல. நீங்க ரொம்ப நாளா கத்தின்னு இருக்கேன், உங்க குழந்தைகள்லாம் கத்துறது கேட்கல அப்படின்னா அடக்கிறதுக்கு இது ஒரு மந்திரம். panchami அன்று அம்பாளை ஐந்து முக விளக்கேற்றி உங்க ஆத்துல வாங்கி கொடுத்தா பாருங்க, அந்த விளக்கை வச்சு பூஜை பண்ணுங்க. சுவாமி எனக்கு வயசு எழுபதாச்சு, எங்க ஆத்து விளக்கு எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னா பரவாயில்ல, இருக்கிற விளக்கை ஏத்துங்க. மாட்டு பொண்ணுக்கு ஆத்துல விளக்கு வாங்கி கொடுத்துருப்பா இல்லையா, அந்த விளக்கை மேலேந்து தட்டி எழுப்புங்கள். அதை வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க. மாட்டு பொண்ணு பூஜை பண்ணணும். ஒரு ஆத்துல நாலு பேர் கூட பூஜை பண்ணலாம். அவாவாளுக்கு ஒரு சக்தி வேணும் அப்படின்னா மாமியார் பண்றாளா பண்ணட்டும், எல்லாரும் ஒரே பூஜையா பண்ணி, இல்ல எங்க ஆத்துல நாலு மாட்டு பொண்ணு அவாவா எடுத்துன்னு வந்திருக்குன்னா தாராளமா நாலு தட்டுல வச்சு பூஜை பண்ணி பாயசத்தை எல்லாரும் ஒன்னா வச்சுண்டு ஆளுக்கு கொஞ்சம் ஒரு கப்புல வச்சு நேவேத்தியம் பண்ணுங்க. உங்களுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு மகா குத்து விளக்கினுடைய மகிமை அது. எங்க ஆத்துல நாலு மாட்டு பொண்ணு சார் அப்படின்னா தாராளமா நாலு மாட்டு பொண்ணு எடுத்துன்னு வந்திருப்பா விளக்கு. அந்த விளக்கை பூஜை பண்ண சொல்லுங்கள். அவாவாத்து விளக்கை நீங்க பூஜை பண்ணுங்க, அப்பாவாத்து விளக்க. ஏன்னா ஐஸ்வர்ய லட்சுமி அங்கேருந்து தான் வரா. நீங்க உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது தான் அந்த ஐஸ்வர்ய லட்சுமி மகாபலன் கிடைக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. அதனால அந்த தீபத்தை பூஜை செய்யுங்கள். மகாலட்சுமி போற்றி நூத்தி எட்டு போற்றி இருக்கு. ஓம் சந்தான லட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி, ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் கிரகலட்சுமியே போற்றி, ஓம் புத்திரபாக்கிய அபிவிருத்தி லட்சுமியே போற்றி. இப்படி ஒவ்வொரு போற்றி இருக்கு. தமிழ்லயே பண்ணுங்கோ, தமிழ் தெரிஞ்சவா. சான்ஸ்கிரிட் தெரிஞ்சவாள்லாம் அம்பாளுடைய அஷ்டோத்திரம் வாசிங்கோ. ஓம் பகிர்தை நமஹ, ஓம் விகிருதை நமஹ, ஓம் வித்யாயி நமஹ, அப்படி பண்ணுங்கோ. எல்லா panchami அன்றும் பூஜை செய்யுங்கள் அம்பாளை. அஞ்சு விதமான ஆகர்ஷண சக்தி உங்களுக்கு வரும். அந்த அஞ்சு விதமான ஆகர்ஷண சக்தியை வைத்துக்கொண்டு நீங்க என்ன வேணா சாதிக்கலாம்.
நீங்களே ஜோசியம் சொல்லுவேன், உங்க நாக்குல சுவாமி வந்து உட்காந்து பால் அம்பாள், அம்மா அடுத்த மாசம் உங்க பொண்ணு கல்யாணம் ஆயிடுமா போமா அப்படின்னு நீங்க சொன்னேன்னா அவாத்துல அடுத்த மாசம் கல்யாணமே ஆயிடும். உங்க வாக்கு பலிதம் நல்லதாக நடக்கும். கெட்டதே பேசக்கூடாது. பூஜை பண்ணிட்டு நிறைய கண்ணமெல்லாம் சண்டை போட்டுக்க கூடாது. நீங்க அமைதியை கா உங்களுக்கு அந்த ஆதார சக்தியிலேருந்து நிறைய சக்திகள் வரும் அம்பாள் தேர்ந்து. அதனால இந்த குத்து விளக்கை தயவு செய்து எல்லாரும் பஞ்சமியிலையும் விசேஷமான valarpirai panchami தேய்பிறை panchami பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு முக்கியமான தினம் பௌர்ணமியிலும் வெள்ளிக்கிழமையிலும் அந்த குத்து விளக்கு இதே போல் பூஜை செய்யுங்கள். மாசத்துல நாலு நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி சேர்ந்து வந்தா ஒரே பூஜை தான். பௌர்ணமி அன்று சாயங்காலம் குத்து விளக்குக்கு பூஜை செய்யுங்கள். சுவாமி என்ன சாயந்தரம்லாம் இதாகும் அப்படின்னா ஏதோ ஒரு காலையிலையோ இல்லை சாயந்தரமோ சுமங்கலிக்கு தோஷமே கிடையாது. அந்த குத்து விளக்குக்கு பூஜை செய்து ஐந்து முகம் ஏற்றி அம்பாளை கூப்பிடுங்கள். பழம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி தேங்காய் பழம் உடைச்சு அர்ச்சனை முடிஞ்சோடனே ஒரு மாமி சுமங்கலி மாமியை கூப்பிட்டு அவளுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து அந்த பாயசத்தை கொடுங்க. பிரசன்னமா இருப்பில்லை உங்க உங்க ஆத்துல எந்த கஷ்டமும் வராது. நீங்க சும்மா எல்லாத்துக்கும் ஓட ஓட வேண்டாம். இந்த ஊர் ஜோசியர் சொல்லுவாரா, அந்த ஊர் ஜோசியர் சொல்லுவாரா, இந்த கோவில்ல போய் பரிகாரம் பண்ணலாமா, அந்த கோவில்ல போய் பரிகாரம் பண்ணலாமா. உங்க ஆத்துல முதல்ல ஒரு சக்தி ஒண்ணு இருக்கு, அதை கண்டுபிடிங்கோ. உங்க அம்மா கொடுத்த சக்தி, உங்க ஆத்து பிறந்தாத்துல இருந்து ஒரு சக்தி வந்து பார்த்தீங்களா, அதான் குத்து விளக்கு உங்களோட வந்தது. அது அதை ஏத்தவே இல்லையே, அதை ஏத்துங்கோ, அதை ஏத்தி பூஜை செய்யுங்கள். சுவாமி எல்லாம் எங்க ஆத்துல எங்க இருக்குன்னு தெரியலன்னா ஒரு குத்து விளக்கு அஞ்சு முகம் வாங்கி ஏத்துங்க. வெள்ளியா இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளையா இருந்தாலும் பரவாயில்ல. சுவாமி எனக்கு பித்தளைக்கும் வழி இல்லை வெள்ளிக்கும் வழி இல்லைன்னா மண் விளக்குலேயே அஞ்சு முகம் கொண்டது இருக்கு. ஏழைகளுக்கும் வழிகாட்டுவாள் அம்பாள். நான் எல்லாருக்கும் காமனா சொல்லியிருக்கேன் இதை. பொம்மை நாட்டி தான் ஏத்தணும், பொம்மை நாட்டிகளே பூஜை பண்ணுங்கோ. உங்களுக்கு அபார சக்தி அம்பாள் இந்த பஞ்சமியில கொடுப்பா. பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் விளக்கேற்றி அம்பாளை நூத்தி எட்டு போற்றி போற்றி பண்ணுங்கோ. அதே போல வெள்ளிக்கிழமை என்று சாயங்காலம் விளக்கேற்றி அம்பாள் பூஜை செய்து பாருங்கள். உங்கள் உடம்பிலே ஒரு அபார சக்தி கொடுப்பாள் அம்பாள். அதுலேருந்து நீங்க அப்படியே மாறுவேன். பக்கத்தாத்து மாமி சொல்லுவா, இவ்வளோ கோபக்கார மாமியா இருந்தாலே இவ்வளோ சாந்தமா பேசுறாளேன்னா உங்களை அம்பாள் அனுகிரகம் பண்றாள். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு அபார சக்தி கிடைக்கும். இது எதுக்கு தெரியுமா? நம்ம பிற்காலத்துல நம்மளுடைய சரீரம் பூலோகத்தை விட்டு போகும் பொழுது ஆயிரம் பேர் பேசுவாளாம்.
ஐயோ இந்த மாமி எப்படி இருந்தா தெரியுமா, தங்கமான மாமி. அப்படியே பண்ணி அந்த பூஜை பண்ணி பூஜை பண்ணி முக தேஜஸ் ஆயிடுது, மங்களகரமா இருப்பான். அந்த மாமி சொல்லிட்டான்னா எங்க ஆத்துல கல்யாணம் நடக்கும்பா, ஹாஸ்பிட்டலில் பத்து ரூபாய் ஏந்து உட்காந்துட்டுருவான். அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுப்பாள் அம்பாள். அதனால எல்லாரும் அமாவாசை கழித்த ஐந்தாம் நாள், பௌர்ணமி கழித்த ஐந்தாம் நாள் பஞ்சமியிலே பூஜை செய்யுங்கள். அதே போல வாராரம் வெள்ளிக்கிழமை, மற்ற நாள்லாம் வேண்டாம், வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்று அம்பாள் குத்து விளக்கை பூஜை செய்யுங்கள். அதே போல பௌர்ணமியை விட்டு விடாதீர்கள். அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சதே பௌர்ணமி தான். அதனால அம்பாள் அபிராமப்பட்டர் ரொம்ப கூப்பிட்டு பாட வச்சது அம்பால பௌர்ணமியில தான். நிறைய தரிசனம் பார்த்தவர் அவர் தான், வேற யாருமே பார்க்கல. அடியார்கள்லயே அபிராமப்பட்டர் தான் அதிகமா அம்பாள் பக்கத்துல வந்து உட்கார்ந்தா அவர்கிட்ட. அதே போல உங்கள்கிட்டயும் அம்பாள் வருவா. இந்த பூஜையை பண்ணுங்கோ, உங்க பிரகசனம் ரொம்ப பிரசன்னமா ஆயிடும். இதுக்காக நீங்க எந்த ஒரு பரிகாரங்கள் செலவுலாம் பண்ண வேணாம். கல்யாணம் தானா நடக்கும், வேலை தனியா கிடைக்கும், பிசினஸ் நல்லா போகும், வியாதிகள் வராது, ஹாஸ்பிட்டல் செலவு கம்மியா இருக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம், உங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தன் வந்து வாங்கிட்டு போறான் அதான் அப்படின்னா அவன் வளர்ச்சி ஆவான், நம்ம வளர்ச்சி இன்னும் மேல மேல ஆகும். அதனால எல்லாரும் இந்த குத்து விளக்கு ஏற்றி குத்து விளக்கு பூஜை செய்யுங்க. ஜெய் ஆதிபராசக்தி மாதாஜி கி ஜெய்.